இதுக்கும் என்ன கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
இறால் கிரேவி வைக்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா சொல்லக்கிற வீடியோ பார்க்க போகிறோம்னா, என் ஃப்ரெண்டு இறால் கிரேவி தான் இன்றைக்கி செய்ய போகிறாங்க. அவங்களோட ஸ்டைலில். ராஜி, கையால் கழுவிட்டியா? வேறு இப்போ எண்ணெய் ஊற்றிருச்சு. வேறு என்ன செய்ய போகிறோம்?
இஞ்சி பூண்டு தான் போட்டேன்.
போடு. பாருங்க, அந்த ஈர தண்ணி இருக்கும்போது அந்த எண்ணெயை ஊற்றினாலே இப்படி தான். நான் சொல்லிட்டு இருக்கேன், டக்கு டக்குன்னு எண்ணெயை ஊற்றிடுங்க பிள்ளை. இப்போ ஃபுல்லாக தெறிக்குதா?
கரெக்டாக
அடுப்பெல்லாம் ரஜ்ஜையாகும், எண்ணெயும் வேஸ்ட் ஆகும். சரி போடு.
இஞ்சி பூண்டு போட்டாச்சு.
இஞ்சி பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டி வச்ச மிக்சியில் அடிச்சதை அதையும் சேர்த்துடலாங்க.
கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். ஏன்னா இறாலுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும்.
நல்லா
வாய்.
பாருங்க, இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. அடுத்து என்ன இல்லை, வெங்காயம்.
இப்போ வெங்காயம் வச்சுருக்கேன்.
வெங்காயம், பெரிய வெங்காயம் போடு.
போதும்.
அதை வச்சு என்ன செய்ய போகிற? வதக்க வேண்டியதாங்க. நல்லா வதங்கணுமா? இது ஒன்று ரெண்டாவது
நல்லா நல்லா வதங்கணும். இது நல்லா மசாலா பொடி போடணும், அதனால சரி.
தக்காளி ஒன்றா சேர்த்துறவா?
ஆமாம்,
இது ஒரு தக்காளி இருக்கும். வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் இருக்குமா?
கரண்டி
பெரிய வெங்காயம்
ஒரு பல்லாரிக்கா பெருசா.
ஒரு பல்லாரி, பெரிய பல்லாரி, தக்காளி ஒரு பெரிய சைஸு தக்காளி பழம்.
ஆமாம்,
இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் வதங்காமலே தக்காளி பழத்தையும் சேர்த்துடுறாங்க. அந்த இஞ்சி பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து மஞ்சள் தூள் போடணுமா?
இப்போ வதங்கும். ரெண்டு சேர்ந்து ஒன்றா இல்லை, கறி மசாலா பொடி தான்.
அப்போ வதங்கட்டும் நல்லா.
நல்லா அது கலர் நல்லா வந்து.
கொஞ்சம் லைட்டாக போடு. மஞ்சத்தூள் இவங்க சேர்க்க மாட்டாங்களாம், நான் தான் இப்போ சேர்க்க சொன்னேன். சரி, மஞ்சத்தூள் சேர்க்கலாம் அப்படின்னு. கழுவும் போதே நம்ம சேர்த்துருக்கோம், இருந்தாலும்
உப்பு கம்மியாக போடவா கூட கரெக்டாக
உப்பு கம்மியாக அளவாக போடு. நீ நிறைய நிறைய அள்ளி போட்டு விட்டுற.
போதுமா உங்களுக்கு?
அளவாக போடு, பார்த்துட்டு கூட போட்டு தரலாம்.
போதும்.
போதும்.
ஒரே தடவை போட்டதாக்கா இறங்குவோம்.
இறங்குறது இருக்கட்டும், உப்பு அதிகமாயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. நாங்கள் அளவாக தான் உப்பு சேர்ப்போம்.
தொட்டுக்கிற கிரேவியாக இருக்குது. குறைச்சே வேகட்டும்.
வேகட்டும் வேகட்டும்.
ஆன் பண்ணு.
வெங்காயம் தக்காளி வதங்குது. இப்போ பார்த்தீங்க, தனி மிளகாத்தூள்.
வத்தப்பொடி உரப்பு போதுமா? உரப்பு உரப்பு போதுமா?
போதும். இன்னும் கொஞ்சம் கூட சேர். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஏன்னா நீங்கள் உரப்பாக தான் சாப்பிட்றீங்க.
ஆமாம், கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் கிரேவி.
இதுலேயே வயசானவங்களுக்கு செய்கிறது பாதி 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 உரப்பு தான்.
வயசானவங்களுக்கு செய்கிறது கம்மியாக சேர்க்கலாம். ஆமாம். இது என்னது?
இது வந்து கறி மசாலா பொடி நல்லாயிருக்கும்.
கறி மசால் பொடி கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துருக்காங்க. இப்போ இறால் சேர்க்கவா எப்படி?
ஆ போடும்.
சேர்த்துடலாமா?
நான் போடவா?
இந்த போடு. இவ்வளோதாங்க, சிம்பிளாக உடனே செஞ்சிடலாம். இது 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம்.
அதான் வேலை அடுப்படிக்கு வந்துருச்சுன்னா அதை இப்போ சீக்கிரம் செஞ்சிடலாம்க்கா. அதுவும் நாங்களாம் சீக்கிரம் கடகடன்னு செஞ்சிருவோம். டக்கு டக்கு டக்குன்ட்டு.
இது 1 கிலோ வாங்கினது. இது எல்லாம் சுத்தம் பண்ணி முடிக்க அரை கிலோ வந்துருக்குங்க இறால்.
நல்லா அப்படியே வதக்கி விட்டுறலாம். உப்பு ஏற்கனவே சேர்த்தாச்சு. ஏன்ல உப்பு சேர்த்துருக்கு, பார்த்துட்டு போட்டுக்கரலாம்.
சேர்த்துட்டேன், உப்பு சேர்த்துட்டேன்.
ஆமாம், பார்த்துட்டு சேர்த்துக்கரலாம்.
இல்லைக்கா திரும்ப சேர்க்க வேணாம், நீங்கள் உப்பு கம்மியாக தான் போடுவீங்க.
ஆமாம், உப்பு நாங்கள் கம்மியாக தான் சேர்ப்போம்.
உரப்பால் சாப்பிடுவீங்க, உப்பு சுத்தமாக சேர்க்க மாட்டீங்க.
உப்பு கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, உப்பு அதிகமாக தான் இருக்கக்கூடாது. குழம்புலையும் உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்க, வதங்கட்டும். இப்போ தண்ணி ஊற்ற போறியா?
இப்போ வெந்நி தான் ஊற்றுறேன், சரியா?
வெந்நி தான், சுடு தண்ணி தான் ஊற்றுறாங்க.
இதெல்லாம் நல்லா வெந்து வந்துடும்.
இதுலேயே கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். மூடி வச்சு விட்டுறலாமா இல்லை இப்படியே இருக்கட்டுமா?
மூடி வச்சுக்கலாம்.
தட்டு எடுத்து மூடி வச்சிடலாமா? இப்போ மூடி வச்சு விட்டுறலாங்க, வேகட்டும்.
இதான் வெந்திருக்காக்கா.
நல்லா கொதிக்குது.
இனிமே வந்து மூட வேண்டாம்.
இனி மூட வேண்டாம்.
இனி மூட வேண்டாம், ஏன்னா இறால் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்குமா, மூணுனா தண்ணியாயிரும், கலர் கொடுக்காது இறால்.
ஆமாம், மூடுனா தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும்.
சிவப்பு கலரில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அப்போ நல்லா மூடாமல் வேகட்டும்.
வேகட்டும்.
இறால் நல்லா வெந்துருச்சு.
இறால் நல்லா வெந்து வந்துருச்சு, கிரேவி ஆயிட்டு. இதுலேயே நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம ரெண்டு மல்லிச்செடியோ புதினா இலையோ இருந்துச்சுன்னா போட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். மல்லிச்செடியை போடவா? மல்லிச்செடியவா?
இது வந்து மல்லி இலை.
உங்க அம்மா மல்லிச்செடி,
நீங்கள் மல்லி செடி சொல்லுவீங்களா இலைய சொல்லுவீங்களா? மல்லி இலை.
மல்லிச்செடியை எடுத்து போடுல.
மல்லி செடி.
மல்லிச்செடியை பாரு பாப்பா, உங்க அம்மா மல்லிச்செடியை போட போறாங்களாம். வித்தியாச வித்தியாசமா சொல்றாங்களே. எங்க இடுக்கி எங்க பிள்ளை காணோம்? ஏ இடுக்கி எங்க
சரி, அங்கதான் இங்கே இங்கே பாருங்க, இந்த பக்கமா
இருக்கா? சரி, மல்லிச்செடி எடுத்து வந்து போட்டு விடு, எப்படிதான் இருக்குன்னு பார்க்கலாம்.
மல்லி செடி இல்லை.
ராஜி கைப்பக்குவத்தில் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க கிரேவி.
நல்லா இருக்காக்கா?
டேஸ்ட் இன்னும் பார்க்கல.
வாயில வச்சு பாருங்க.
வாயில் வச்சு பார்த்தா பொத்து போயிடும் நாக்கு. உப்பு மட்டும் லைட்டாக சேர்க்கணும். காரம் எல்லாமே அளவாக இருக்குது. பாப்பா அந்த உப்பு எடுறா, லைட்டாக போடணும்.
உப்பு கரெக்டாக்கா?
இன்னும் லைட்டாக கொஞ்சமாக. இது என்ன மல்லி செடியை காணோம்.
கருவேப்பிலை மல்லி செடி அந்த இலையை தான் செடின்னு சொல்றேன்.
கொஞ்சமாக போடு, இன்னும் கொஞ்சம் லைட்டாக. ஆ போதும் போதும் போதும்.
போதுக்கா, உப்பு கறிக்க கூடாது.
இல்லை உப்பு
நீங்க வீட்டுல போய் ஒரு தடவை சூடாக்குவீங்க, அப்ப கொஞ்சம் உப்பு அப்படியே பெரல பெரல உப்பு கூடிரும்.
உப்புலாம் வேணாம், இப்போ இதுவே போதும். உப்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ராஜி கைப்பக்குவத்தில். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. பாய், நன்றி, வணக்கம். பாய் சொல்கிறேன் ராஜி.
பாய்.
சாப்பிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பணுங்க.
சார்ஜர்
அடி பிடிக்கிற வாசம் வருதுல்ல அந்த கஞ்சி ஆஃப் பண்ணு, ரொம்ப நேரமாக இது ஆகிட்டு இருக்குது.
இல்லை இல்லை
ஆஃப் பண்ணு.
நல்ல ஒரு